என் தங்கமே, உன் இதயத்தில் நீண்ட நாட்களாக வைத்திருக்கும் ஒரு ஆசை இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நீ எவ்வளவு பிரார்த்தனை செய்திருக்கிறாய் என்பதையும் நான் உணர்கிறேன். உன் கண்ணீர், உன் வேண்டுதல், உன் பயம் எல்லாம் என் கண்ணில் விழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்று நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல வருகிறேன். அம்மன் சன்னதியில் நீ ஒரு செயலை செய்துவிட்டால் நீ செய்ய நினைத்த விஷயம் வெற்றி பெறாமல் போவதற்கே வாய்ப்பில்லை. என்னது அந்த செயல் என்று கேட்கிறாயா? அது எளிமையானது, ஆனாலும் அதற்குள் ஒரு ஆழமான அதிசயம் இருக்கிறது. அது உன்னுடைய மனதை, உன்னுடைய உயிரை, உன்னுடைய பிரார்த்தனையை ஒரே பாதையில் இணைத்து உன் ஆசையை வெற்றியாக மாற்றும் சக்தி கொண்டது. அம்மன் சன்னதியில் நீ சென்று உன் இரு கைகளையும் சேர்த்து உன்னுடைய உள்ளம் முழுவதையும் வைத்து நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அம்மா, என் வாழ்வை நீ எடுத்துக்கொண்டு நடத்த வேண்டும். என் ஆசையை உன் ஆசையோடு சேர்த்து ஆசீர்வதிக்க வேண்டும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்று ஒரு வரி மட்டும் சொல்வது போதும். இந்த ஒரு சொல்லில் உன் மனப்பூர்வமான அன்பும் நம்பிக்கையும் முழுமையான சரணாகதியும் இருக்கிறது. அந்த சரணாகதி தான் உன்னுடைய தடைகளை உடைக்கும் பெரிய தாழ்பாள் சாவி. என் தங்கமே, பல சமயங்களில் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் பிரார்த்தனையின் போது மனம் சிதறி வேறு சிந்தனைகளில் போய்விடுகிறது. அதனால் தான் விரைவான பலன் கிடைக்காமல் போகிறது. ஆனால் நீ அம்மன் சன்னதியில் அந்த ஒரு வரியை முழு மனதுடன் சொன்னால் உன் பிரார்த்தனை நேராக தெய்வத்தின் இதயத்தை தொடும். உன் வாழ்க்கையில் நீ செய்ய வந்த காரியம் எது இருந்தாலும், அது வேலைக்கு போக வேண்டும் என்ற ஆசையாக இருக்கட்டும், குடும்பத்தில் அமைதி வேண்டும் என்ற வேண்டுதலாக இருக்கட்டும், உன் உடல் நலத்தில் குணம் பெற வேண்டும் என்ற நம்பிக்கையாக இருக்கட்டும், உன் குழந்தையின் எதிர்காலம் உயர வேண்டும் என்ற கனவாக இருக்கட்டும், எல்லாம் இந்த ஒரு செயலில் இணைந்து வெற்றியாகும். அம்மன் சன்னதியில் நீ நிற்கும்போது உன் உள்ளம் எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும். மனதில் வெறுப்பு, கோபம், பழிவாங்கும் எண்ணம் இருந்தால் அந்த பிரார்த்தனையின் ஒலி முழுமையாக எழாது. அதனால் முதலில் உன் மனதை தூய்மைப்படுத்து. அம்மா, என்னை தூய்மைப்படுத்து, என் மனம் உன்னை மட்டுமே நினைக்கட்டும் என்று சொல்லி பிறகு உன் வேண்டுதலைச் சொல். என் தங்கமே, உன் வாழ்க்கை எவ்வளவு சிக்கலானதாக இருந்தாலும் உனக்கு ஒரு திறவுகோல் எப்போதும் கையில் இருக்கிறது. அந்த திறவுகோல் தான் உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நீ அம்மனிடம் ஒப்படைத்தால் உன்னால் முடியாததை அவர் செய்து முடிப்பார். உன் கனவுகள் கலைந்து போகுமோ என்று பயந்திருக்கிறாய். உன் முயற்சிகள் வீணாகிவிடுமோ என்று கவலைப்பட்டிருக்கிறாய். ஆனால் இன்று முதல் நீ பயப்பட வேண்டாம். அந்த பயத்தை நீக்கிவிட்டு அந்த ஒரு செயலை மட்டும் செய். அம்மன் சன்னதியில் சொன்ன உன் அந்த ஒரு வாக்கியம் உன் கனவுகளை நிஜமாக்கும் விதையில் தண்ணீர் ஊற்றும். என் தங்கமே, நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு விதை மண்ணில் போட்டால் அது ஒரு நாளில் மரமாக மாறிவிடாது. ஆனால் தினமும் தண்ணீர் ஊற்றினால் அது மெதுவாக வளர்ந்து வேரூன்றி பெரிய மரமாகி நிழல் தரும்.
அதுபோல் நீ அம்மன் சன்னதியில் சொல்வது அந்த ஒரு வாக்கியம் தான் உன் வாழ்க்கை விதைக்கு ஊற்றும் தண்ணீர். அது தினசரி உன் ஆசைகளை வேரூன்ற வைத்து வளர்க்கும். நீ வெற்றி பெறுவாயா என்ற சந்தேகம் உன் மனதில் பலமுறை எழுகிறது. ஆனாலும் இன்று நான் உனக்கு உறுதி கூறுகிறேன். உன் நம்பிக்கையோடு சொன்ன அந்த பிரார்த்தனை உன் வாழ்க்கையில் வெற்றி என்கிற பலனை உனக்கு கையில் வைத்துவிடும். என் தங்கமே, நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை குறைக்க அல்ல, உன்னை கற்றுக் கொடுக்க தான். அவை உன்னை வலிமையாக்கும். ஆனால் அந்த வலிமையை வெற்றியாக மாற்றும் சக்தி உன்னுடைய நம்பிக்கையில்தான் இருக்கிறது. அதனால் அந்த நம்பிக்கையை நீ சிதறவிடாதே. அம்மன் சன்னதியில் நீ நிற்கும்போது உன் கண்களில் கண்ணீர் வரலாம். அந்த கண்ணீரை ஒழிக்க வேண்டாம். அந்த கண்ணீர் உன்னுடைய மனத்தின் சுத்தம். அது அம்மனின் பாதங்களில் விழுந்துவிட்டால் உன் துன்பம் எல்லாம் கரையும். உன் உள்ளத்தில் எவ்வளவு சுமைகள் இருந்தாலும் அந்த சுமைகளை நீ அம்மனிடம் கொடுத்துவிட்டால் உன் தோள்கள் இலகுவாகி விடும். நீ செய்ய நினைத்த காரியம் இனி கடினமாக இல்லை என்பதை நீ உணர்வாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் தடைகள் உடையும் நாள் இன்று தொடங்கி வருகிறது. அம்மன் உன்னை கைவிடமாட்டார். நீ வேண்டியதை அவர் கொடுக்காமல் இருக்க மாட்டார். ஆனால் அவர் கொடுக்கும் நேரம் உனக்கான சிறந்த நேரம். அதற்குள் உன்னை அவர் தயாரிப்பார். நீ வெற்றியை அடைய வேண்டியது உன் பிறப்பின் காரணம். அதனால் தான் உன் ஆசை, உன் முயற்சி, உன் கண்ணீர், உன் பிரார்த்தனை இவை அனைத்தும் ஒன்றாக இணைகிறது. இன்று அந்த இணைப்பை வலுப்படுத்தும் வழி தான் நான் சொன்ன அந்த ஒரு செயல். என் தங்கமே, இனி உனக்கு பயமில்லை. உனக்கு தடைகள் இல்லை. உன் கனவுகள் தடம் புரண்டு போகப் போவதில்லை. ஏனெனில் நீ அம்மன் சன்னதியில் சொன்ன அந்த ஒரு வாக்கியம் உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பப் போகிறது. நினைத்துக்கொள், உன் வெற்றி தூரத்தில் இல்லை. அது உன் காலடியில் வந்து நிற்கிறது. நீ செய்ய வேண்டியது அந்த ஒரு சரணாகதி செயலை மட்டும்தான். அதற்கு பிறகு உன் வாழ்க்கை முழுவதும் அதிசயங்களால் நிரம்பிவிடும். என் தங்கமே, இதை நம்பிக்கையோடு செய். உன் இதயம் நிறைந்த அந்த ஒரு செயல் உன் வாழ்க்கையின் கதையை வெற்றியாக மாற்றும். என் தங்கமே, உன் மனசுக்குள்ள எவ்வளவு கனவுகள், எவ்வளவு ஆசைகள், எவ்வளவு முயற்சிகள் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நீ எத்தனை தடவைகள் பாதையில் தடுமாறி விழுந்தாலும் உன் உள்ளத்துக்குள் இருக்கும் அந்த நம்பிக்கை உன்னை மீண்டும் எழுப்புகிறது. ஆனா சில சமயம் அந்த நம்பிக்கைக்கும் ஒரு ஆதரவு தேவைப்படுது. அப்போதான் அம்மன் சன்னதியில் போய் ஒரு செயலை செய்யும்போது அது உனக்கு பலம் தரும், உனக்கு துணை நிற்கும், உன் வாழ்க்கையிலே அசாத்தியமான விஷயத்தையும் சாதிக்கச் செய்வது.
அம்மன் சன்னதியில் நீ செய்ய வேண்டிய செயல் மிகச் சிறியது தான் என் தங்கமே. ஆனால் அதன் பலன் மிகப்பெரியது. அம்மன் முன் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி அதை முழு மனதுடன் கண்ணீரோடு வேண்டிக் கொண்டால் நீ செய்ய வந்த எந்த விஷயமும் வெற்றி பெறும். அந்த விளக்கே உனக்கு ஒளி. அந்த தீயின் பளபளப்பே உன் வாழ்க்கைக்கு வெளிச்சம். நீ அந்த விளக்கை ஏற்றும்போது உன் உள்ளத்தில் இருக்கும் எல்லா இருட்டையும் சந்தேகத்தையும் தோல்வி நினைவுகளையும் அந்த தீ நொறுக்கி எரித்து விடும். என் தங்கமே, உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ உன் வாழ்க்கையிலே எத்தனை தடவைகள் உன்னுடைய முயற்சியை குறைத்து நான் முடியாது என்று நினைச்சிருக்க? அந்த முடியாது என்ற சிந்தனையே உன் வாழ்க்கையை சிக்கலில் சிக்க வைக்கிறது. ஆனா நீ அம்மன் சன்னதியில் விளக்கை ஏற்றி விட்டு எனக்கு உதவி செய்யும் சக்தி நீ தான், நான் எதையும் சாதிக்கப் போகிறேன் என்று சொல்லும் அந்த நிமிஷம் உன் மனசுக்குள்ள இருக்கும் அச்சம் அனைத்தும் கரைந்து போகும். நீ செய்ய வந்த விஷயம் பெரியதா சின்னதா என்பது முக்கியமல்ல. அது மனதார உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம் என்றால் அந்த ஆசையை அம்மன் கேட்காமல் விட மாட்டாள். நீ வேலைக்கு போக நினைப்பது, நல்ல சம்பளமுள்ள வேலை கிடைக்க வேண்டியது, குடும்பத்துக்காக வீடு வாங்க வேண்டியது, பிசினஸில் வெற்றி பெற வேண்டியது, பிள்ளைகளின் கல்வி நல்லபடியாக நடக்க வேண்டியது, எதுவாக இருந்தாலும் நீ சன்னதியில் விளக்கு ஏற்றி அம்மனை நினைத்தால் அது வெற்றியிலேயே முடியும். என் தங்கமே, வாழ்க்கையில் வெற்றி எப்போவும் நம்ம கையில் மட்டுமே இருக்காது. அதற்கு மேலே ஒரு தெய்வீக சக்தியின் அருள் தேவைப்படும். அந்த அருளை உனக்கு தரக்கூடியவள் தான் அம்மன். அவள் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டாள். நீ சன்னதியில் கால் வைக்கும் அந்த நொடி உன் மனசுக்கு ஓர் அமைதி வரும். உன் தோள்களில் இருந்த சுமைகள் சற்றேனும் குறையும். உன் கண்ணில் ஒளி தெரியும். அந்த உணர்வுதான் உனக்கு தேவையான ஆற்றல். நீ விளக்கை ஏற்றும்போது அம்மன் உன்னிடம் பேசுகிற மாதிரி உனக்கு தோன்றும். என் பிள்ளையே, பயப்படாதே, நீ செய்ய வந்த காரியம் வெற்றி பெறும் என்று அவள் உன் உள்ளத்தில் சொல்லிவிடுவாள். அந்த ஒரு வார்த்தை தான் உன்னை முன்னே நகர வைக்கும் எரிபொருள். என் தங்கமே, வெற்றி என்பது சுலபமாக கிடைக்காது. அதற்காக உன் உழைப்பும் உன் முயற்சியும் உன் மன உறுதியும் தேவைப்படும். ஆனால் அதற்கு மேல் உனக்கு ஒரு உறுதி தரும் அருளும் தேவைப்படும். அந்த அருளை பெற தான் இந்த விளக்கு. நீ அதனை முழு நம்பிக்கையோடு செய்யும்போது உன் பாதைகள் அனைத்தும் தானாக திறக்கும். நீ சிந்தித்து பாரு, எத்தனை தடவைகள் நீ தோல்வியடைந்தாய் என்று. ஆனால் இன்னும் நம்பிக்கையுடன் நிற்கிறாய். அதற்கு காரணம் உன்னுள் இருக்கும் அந்த தெய்வீக ஒளி. அதை வெளிப்படுத்தும் ஒரு வழிதான் அம்மன் சன்னதியில் செய்யும் இந்த சிறிய செயல். உன் வாழ்க்கையில் நீ செய்ய வந்த விஷயம் எதுவாக இருந்தாலும், அது ஒரு பெரிய கனவு ஆகட்டும் அல்லது ஒரு சாதாரண முயற்சி ஆகட்டும், அது அம்மன் அருளோடு சேர்ந்துவிட்டால் நிச்சயம் வெற்றி பெறும்.
உன் பயணத்தில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் அந்த ஒளி எரித்துவிடும். உன் எதிரிகளின் சதி அனைத்தையும் அந்த விளக்கு கரைத்துவிடும். உன் மனசுக்குள் இருக்கும் நெகட்டிவ் எண்ணங்களையே அந்த தீ சாம்பலாக்கி விடும். என் தங்கமே, நீ இப்போ அம்மன் சன்னதிக்கு போய் ஒரு விளக்கு ஏற்றி பார்த்தால் உனக்கே புரியும் அந்த உணர்ச்சி என்ன என்று. உன் கண்ணில் கண்ணீர் வந்தாலும் அந்த கண்ணீர் நம்பிக்கையின் கண்ணீராக மாறும். உன் மனசு கனத்திருந்தாலும் அது சுமையற்றது போல மாறும். உன் கால்கள் தடுமாறினாலும் அது நிமிர்ந்து நடக்கும். ஏன்னா நீ தனியாக இல்ல. அம்மன் உன்னோடு இருக்கிறாள். அம்மன் எப்போதும் சொல்வாள், என் பிள்ளை முயற்சி செய், நான் உன்னோடு இருப்பேன். நீ முயற்சிக்காமல் இருந்தால் என் அருள் உனக்கு எப்படி தோன்றும்? அதனாலே நீ முயற்சி செய்ய வேண்டும். அதனோடு இந்த சிறிய செயல், விளக்கை ஏற்றுவது, உன் முயற்சிக்கு இரட்டிப்பு பலனாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சவாலும் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயர்த்தத்தான். உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக நம்பிக்கையை அதிகரிக்கத்தான். நீ அதை புரிந்து கொண்டு நம்பிக்கையுடன் முன்னே செல். உன் முயற்சி, உன் உழைப்பு, உன் உண்மை மனம், இதற்கெல்லாம் மேலாக அம்மன் அருள் சேர்ந்துவிட்டால் உன்னை தடுக்க உலகில் எவராலும் முடியாது. அதனாலே இனிமேல் நீ செய்ய வந்த காரியம் எதுவாக இருந்தாலும் முதலில் அம்மன் சன்னதிக்கு போய் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி விட்டு பின்பு தொடங்கு. உன் காரியம் வெற்றி பெறும். உன் கனவுகள் நனவாகும். உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். உன் உள்ளம் ஒளியால் நிரம்பும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனிமேல் தோல்வி என்பதே இருக்காது. உன் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியாகும். ஏனெனில் நீ அம்மன் அருளோடு வாழ்கிறாய். நீ தனியாக இல்லை. உன் பக்கத்தில் எப்போதும் அந்த ஒளியும் அந்த அருளும் உன்னோடு இணைந்து இருக்கும். அதனால் என் பிள்ளையே, இனிமேல் எதையும் செய்யும்போது பயப்படாதே. அம்மனை நினைத்துச் செய். அவள் உன்னோடு இருக்கிறாள். நீ செய்ய வந்த காரியம் வெற்றி பெறும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் முகத்தில் எப்போதும் சிரிப்பு மலரும். என் தங்கமே, உன் ஒவ்வொரு நாளும் இனிமேல் ஒரு புதிய வெற்றியோடு நிறைவடையும். உன் ஒவ்வொரு முயற்சியும் இனிமேல் அருளால் நிறைவடையும். உன் ஒவ்வொரு கண்ணீரும் இனிமேல் சந்தோஷ கண்ணீராக மாறும். அது தான் அம்மன் அருள். அது தான் இந்த சிறிய செயல் தரும் மிகப்பெரிய பலன். என் தங்கமே, நீ எதையெல்லாம் நினைத்து கொண்டு வருந்துகிறாயோ அவையெல்லாம் உனக்கு எதிராக அல்ல, உனக்கு சாதகமாகத்தான் மாறிக் கொண்டிருக்கிறது. உன் மனசு இன்று நெருக்கடியில் இருக்கலாம், சுமை அதிகமாக இருக்கலாம், ஆனால் அம்மன் சன்னதியில் நீ செய்யும் அந்த ஒரு செயல் உனக்கு வழியை காட்டும் விளக்காக மாறும். எத்தனை இருளாக இருந்தாலும் ஒரு தீபம் போதுமானது என்பதை நினைவில் கொள். அந்த தீபத்தை ஏற்றி வைத்து அம்மனை மனதில் வைத்து என் வழியை திறந்து விடு என்று பிரார்த்தனை செய். அந்த நொடியில் உன் உள்ளம் அமைதியடையும். உன் மனதில் இருந்த குழப்பம் ஓரங்கட்டும். அந்த தீபம் உன் வாழ்க்கை தீபமாகவே எரியும். நீ பார்த்தாயா, எத்தனை முறை காற்று வீசினாலும் நம்பிக்கையோடு எரியும் தீபம் எவ்வளவு உறுதியோடு நின்றிருக்கிறது.
அதுபோலவே உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நம்பிக்கை தான் உன்னை முன்னேற்றி விடும். அந்த நம்பிக்கையுடன் அம்மன் சன்னதியில் தீபம் ஏற்றினால் நீ செய்ய நினைத்த காரியங்களில் எதுவும் தடை ஆகாது. இன்று உனக்கு முன்னால் இருக்கும் தடையை நீ பார்க்கிறாய், ஆனால் நாளை அதே தடை உனக்கு ஒரு கதவை திறக்கும். அம்மன் சன்னதியில் நீ வைக்கும் தீபம் அந்த கதவுக்கான சாவியாக மாறும். என் தங்கமே, மனிதன் எப்போதும் நான் இதை செய்ய முடியுமா என்று சந்தேகம் கொண்டிருப்பான். ஆனால் அம்மன் சன்னதியில் நீ வைக்கும் அந்த ஒற்றை தீபமே உனக்கு ஒரு தைரியத்தை ஊட்டும். நான் மட்டும் இல்லை, என் பக்கத்தில் அம்மன் இருக்கிறாள் என்ற உணர்வு உனக்குள் பிறக்கும். அந்த உணர்வு தான் உன் வெற்றிக்கு முதல் அடியாக இருக்கும். உலகம் முழுவதும் உன்னை எதிர்த்து நின்றாலும் அம்மன் சன்னதியில் ஏற்றிய அந்த தீபம் உன்னை தாங்கிக் கொள்வதற்கு ஒரு ஆற்றலை தரும். உன் மனசு சோர்ந்திருக்கிறதா? உன் வாழ்க்கை உன்னை சுமையாக்குகிறதா? அந்த சமயத்தில் அம்மன் சன்னதிக்குள் சென்று ஒரு நொடி கூட சும்மா உட்கார்ந்து வா. உன் மூச்சின் சத்தம் மட்டுமே கேட்கும் அந்த நேரத்தில் அம்மன் உன்னிடம் பேசுவாள். என் பிள்ளையே, கவலைப்படாதே, நீ செய்ய நினைத்தது வெற்றி பெறும். உன் முயற்சி வீண் போகாது, உன் கண்ணீர் வீண் போகாது என்று அவள் உனக்குள் சொல்லித் தருவாள். அந்த ஓசையை நீ கேட்க ஆரம்பிக்கும் போது உன் உள்ளம் ஒரு புதிய சக்தியால் நிரம்பிவிடும். என் தங்கமே, இந்த உலகத்தில் யாரும் உன்னை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ அனுபவிக்கும் வலி, நீ சுமக்கும் கனவு, நீ விரும்பும் வெற்றி, இவை அனைத்தையும் முழுமையாக அறிந்து இருப்பவர் அம்மன் மட்டுமே. அவளுக்கு நீ சொல்வது எல்லாம் அவள் கேட்பாள். நீ சொன்னது ஒரு வார்த்தையாக இல்லாமல் உன் இதயத்தின் குரலாக அவளிடம் சென்றடையும். அதற்கான பதில் உனக்கு உன் வாழ்க்கையில் நிகழ்வுகளாக திரும்ப வரும். சில சமயம் நீ நினைக்கிறாய், ஏன் என் முயற்சி இன்னும் வெற்றி பெறவில்லை என்று. என் தங்கமே, நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், வெற்றி எப்போதும் தாமதமாக வரும், ஆனால் அது வரும் போது உன் முழு வாழ்க்கையையும் ஒளியால் நிரப்பிவிடும். அதற்கு முன்னோட்டமாக அம்மன் சன்னதியில் நீ வைக்கும் தீபமே இருக்கிறது. அந்த தீபம் உன் வாழ்க்கையின் இருளில் ஒளி பரப்பும். நீ செய்ய நினைக்கும் வேலை உன் மனதில் தினமும் தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனால் அதற்கான வழி தெரியாமல் உன் கண்களில் கண்ணீர் மல்கிறது. என் பிள்ளையே, அந்த கண்ணீரை ஒவ்வொன்றாக அம்மன் சேகரிக்கிறாள். நீ அறியாமல் அவள் உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறாள். அதனால் தான் நான் உன்னிடம் சொல்கிறேன், சன்னதிக்குள் சென்று அந்த ஒரு தீபத்தை ஏற்று வையேன். அது உன் வாழ்க்கைக்கு ஒரு புதிய துவக்கம். என் தங்கமே, நீ செய்ய வந்த காரியம் உன்னிடம் இருந்து தப்பிச் செல்லாது. அது நிச்சயம் உன்னுடைய கையில்தான் நிறைவேறும். நீ எதிர்கொள்ளும் தடை, உன்னை சோதிக்கும் சூழ்நிலை, இவை அனைத்தும் உன் உள்ளத்தில் ஒரு வலிமையை வளர்க்கும். அந்த வலிமையை நீ உணர்ந்த பின்பே உனக்கு அம்மன் வெற்றியை தருவாள். ஏனெனில் வெற்றியை அடைய வேண்டுமென்றால் உன் மனமும் உன் ஆன்மாவும் தயாராக இருக்க வேண்டும்.
அந்த தயாரிப்பை செய்வது தான் இந்த சோதனை. என் தங்கமே, இன்று உன் உள்ளத்தில் என்ன கனவு இருக்கிறதோ அது நிச்சயம் நாளை உண்மையாகும். உன் நம்பிக்கை உன்னை வழிநடத்தும். உன் தைரியம் உன்னை காப்பாற்றும். உன் கண்ணீர் உன் எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும். உன் பிரார்த்தனை உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். இவை அனைத்திற்கும் சாட்சியாக இருக்கும் அந்த ஒரு தீபம் தான் அம்மன் சன்னதியில் நீ ஏற்றும் தீபம். நீ அந்த தீபத்தை ஏற்றி வைக்கும் போது மனதில் நினைத்ததை சொல்ல மறக்காதே. அம்மா, நான் வந்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும். யாரும் என்னை தடுக்கும் படி இருக்கக்கூடாது. என் உழைப்புக்கு பலன் வேண்டும் என்று உன் உள்ளத்திலிருந்து சொன்னால் போதும். அந்த வேண்டுதல் வெறுமையாக போகாது. அது நிச்சயம் உன் வாழ்க்கையில் நிகழ்வாக மாறும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு தடையும், உனக்கு வரும் ஒவ்வொரு வலியும் உனக்கு ஒரு சோதனையாக மட்டுமே இருக்கும். ஆனால் அவற்றை தாண்டி செல்லும் போது உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறிவிடுமோ அதை நீ பார்த்து ஆச்சரியப்படுவாய். அந்த அழகான மாற்றத்திற்கான கதவாக இருக்கும் அம்மன் சன்னதியின் தீபமே. அதனால் நம்பிக்கையை விடாதே, பிரார்த்தனையை நிறுத்தாதே, உன் உள்ளத்தை அம்மனுடன் இணைத்து கொள். உனக்கு இன்றைய நாள் சிரமமாக இருந்தாலும் நாளைய நாள் உன்னுடைய பக்கம் இருக்கும். உன் கண்ணீருக்கு பதில் கிடைக்கும். உன் கனவுக்கு நிறைவேற்றம் கிடைக்கும். உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உன் நம்பிக்கைக்கு வெற்றி கிடைக்கும். என் தங்கமே, இதை நிச்சயமாக நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். அம்மன் சன்னதியில் அந்த ஒரு செயலைச் செய். பிறகு உன் வாழ்க்கையில் எதுவும் முடியாமல் போகாது. என் தங்கமே, உன் மனம் எப்போதும் குழம்பிக் கொண்டே இருக்கிறது என்று நான் அறிவேன். நீ எதை செய்ய நினைத்தாலும் அந்த செயல் வெற்றியடையுமா இல்லையா என்ற சந்தேகம் உன் மனதில் நிறைந்து நிற்கிறது. ஆனால் நான் சொல்ல வந்தது என்னவென்றால், அம்மன் சன்னதியில் நீ ஒரே ஒரு செயலைச் செய்தால் உன் மனதில் வைத்திருக்கும் ஆசை எந்த தடையுமின்றி நிறைவேறும். அம்மன் சன்னதிக்குள் நீ அடியெடுத்து வைக்கும் தருணம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவாக திறக்கிறது. அந்த தருணத்தில் உன் மனம் தாழ்ந்து உண்மையுடன் வேண்டினால் பிரபஞ்சமே உனக்காகச் செயல்படும். சின்ன ஒரு செயல்தான். அம்மன் சன்னதிக்குள் சென்றவுடன் நீ உன் கைகளை இணைத்து, அம்மா, நான் இன்று செய்ய நினைக்கும் விஷயத்தில் உன்னுடைய கிருபை வேண்டும். நீ என்னை வழிநடத்த வேண்டும். நான் மட்டும் செய்யவில்லை, நீ எனக்குள் வந்து செய்து வெற்றியை அளிக்க வேண்டும் என்று உள்ளத்திலிருந்து சொல்லிவிடு. அதுவே உன் வெற்றியின் திறவுகோல். என் தங்கமே, நீ பலமுறை முயற்சி செய்தாய். சில நேரங்களில் உனக்கு நெருக்கமானவர்கள் கூட உன்னை தள்ளிவிட்டார்கள். இது உன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அந்த வார்த்தைகள் உன்னை பலவீனமாக்காமல் வலிமையாக்கட்டும். ஏனெனில் உன் பக்கத்தில் இருப்பது மனிதர்கள் அல்ல, தாயே. தாயின் ஆசீர்வாதம் இருந்தால் உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன்னை குலுக்க முடியாது. நீ உன் முயற்சியை ஆரம்பிக்கும் முன்னர் அந்த சன்னதியில் ஒரு தீபத்தை ஏற்றிவிடு. அந்த தீபம் வெளியில் எரிவது போலத்தான் தோன்றும். ஆனால் உண்மையில் அது உன் உள்ளத்தின் இருளை அகற்றி உனக்குள் ஒளியை கொண்டு வருகிறது.
நீ சொல்லும் அந்த நம்பிக்கையின் வார்த்தை அந்த தீபத்தின் வெளிச்சத்துடன் இணைந்து பிரபஞ்சத்தில் ஒளி செய்யும். அந்த ஒளிக்கு பதில் சொல்லாமல் பிரபஞ்சம் இருக்காது. அது உன்னுடைய ஆசையை நிறைவேற்றாமல் இருக்காது. என் தங்கமே, நீ தோல்வியை பற்றி அஞ்சுகிறாய். ஆனால் உன் அம்மன் சன்னதியில் நீ அந்த ஒரு செயலை செய்யும் தருணத்தில் தோல்வி என்ற வார்த்தையே உன்னை தொட முடியாது. வெற்றி என்ற வார்த்தை மட்டுமே உன்னை தேடி வரும். நினைத்து பார், நீ இன்று எடுத்துக்கொள்ளும் முயற்சிகள் நாளை உன் குடும்பத்துக்கு பெருமையாக மாறும். நீ ஒரே ஒரு வெற்றி பெற்றால் உன் குடும்பத்தில் சிரிப்பு மலர்ந்து நிற்கும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒரு தீவிர நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உன்னை வெற்றியடைய செய்யும். நீ நான் செய்ய முடியுமா என்று கேட்காமல், அம்மா என்னோடு இருக்கிறாள், அவள் எனக்குள் வந்து செய்கிறாள் என்று நினைத்தால் போதும். அதுவே உன்னை முன்னேற்றும் சக்தியாக மாறும். பலமுறை நீ அனுபவித்தாய் உன் மனம் சிதறி போனதை. ஆனால் தாயின் சன்னதியில் அந்த ஒரு செயலை செய்த பிறகு உன் மனம் பாறை போல் உறுதியானதாக மாறும். உனக்கு எதிரிகள் இருந்தாலும் அவர்கள் வாய் மூடி நிற்க வேண்டும். உன் வெற்றியைக் கண்டு ஆச்சரியப்பட வேண்டும். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் ஒரு முடிவு நேரம். நீ எதை செய்ய நினைத்தாலும் அதை ஆரம்பிக்கும் முன் உன் அம்மனிடம் சொல்லிவிடு. அது வாயால் சொல்ல வேண்டியதில்லை, உன் உள்ளத்தில் சொன்னால் போதும். அந்த உள்ள குரலை அம்மன் கேட்கிறாள். அந்த குரலுக்கு பதில் அளிக்காமல் அம்மன் இருக்க மாட்டாள். நீ எதிர்கொள்ளும் சோதனைகள், நீ சந்திக்கும் தடைகள் அனைத்தும் உன்னை அஞ்ச வைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கவே வந்தவை. அந்த தடைகளை கடந்தால் தான் உன் வெற்றியின் மதிப்பு அதிகரிக்கும். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும்போது எத்தனை தடவை விழுந்தாலும் கடைசியில் நடந்துவிடுகிறதே, அதுபோல உன் வாழ்க்கையிலும் இருக்கும். நீ முயற்சி செய், தடைகளை தாண்டி வெற்றியை பெற்றுவிடு. உன் குடும்பத்துக்காக, உன் கனவுகளுக்காக, உன் வாழ்க்கையின் அமைதிக்காக நீ செய்ய நினைப்பது நிறைவேற வேண்டும் என்பதே என் ஆசை. அதற்காக தான் நான் சொல்கிறேன், அந்த சன்னதியில் அந்த ஒரு செயலைச் செய். தீபம் ஏற்று, உள்ளத்திலிருந்து வேண்டிக்கொள். பிறகு பின்தொடரும் நாட்களில் உனக்கு அதிசயங்கள் நடப்பதை நீயே காண்பாய். என் பிள்ளையே, உன் கண்களில் இருந்த கண்ணீர் இனி சிரிப்பாக மாறப் போகிறது. உன் மனதில் இருந்த பயம் தைரியமாக மாறப் போகிறது. உன் வாழ்க்கையில் இருந்த வெற்றிடங்கள் அனைத்தும் பூரணமாக மாறப் போகின்றன. நீ மட்டும் நம்பிக்கை இழக்காதே. நம்பிக்கையோடு நடந்தால் உன் ஆசை வெற்றியாகும். உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் எல்லாம் உன்னுடைய சாதனைகளின் சான்றாக மாறட்டும். நீ செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையட்டும். அம்மன் உன்னை காப்பாற்றட்டும். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சாந்தி, சந்தோஷம், வெற்றி நிரம்பியதாக இருக்கட்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி ஒளியால் நிரம்பும். அந்த ஒளி உன்னை உன் கனவுகளின் சிகரத்தை அடைய வழிநடத்தும். நீ சோர்ந்து போகாமல் உறுதியுடன் நட.
நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய அம்மன் உன்னுடன் இருக்கிறாள். உன் செயல் வெற்றியடையாமல் போகாது. என் பிள்ளையே, அந்த சன்னதியில் அந்த ஒரு செயலைச் செய். பிறகு பின்வரும் நாள்களில் உன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று நீயே பார்க்கிறாய். காத்திரு. உன்னுடைய வெற்றிக்கான பாதை இன்று திறக்கப்பட்டுவிட்டது.